உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு வருடம் விசுவாவிசு. இந்த வருடம் திங்கட்கிழமை அன்று சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப் போகுது. த ஆங்கிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடமாகப்பட்டது. தனுசு ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வருடக்கால்களாகப்பட்ட சனி பகவான் ஆல்ரெடி பயிற்சி ஆயிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வந்து நிற்கக்கூடிய gurupeyarchi இருக்குது. மே மாதம் பதினஞ்சாம் தேதி இது நடக்கும். அடுத்தது பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகள் உருவாகும். அப்போது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அதிக அளவில் இருக்குது. அதுலேயும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குரு ஏழாம் வீட்டில் நூற்றி ஐம்பது டிகிரியில் நிற்கக்கூடிய இந்த வாய்ப்பு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். அவர் ஏ நூற்றி எண்பது டிகிரியில் நின்று டைரெக்டாக உங்களை பார்க்குறாரு, உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லான வெற்றிக்குரிய மூன்றாம் பாவத்தை பார்க்குறார். அந்த இடத்துல ராகு வந்து நிற்க போகிறார். அந்த மூன்றாம் பாவத்தில் சனியோ ராகுவோ நின்னா அதை விட அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் இதில் இது எல்லாம் பாசிட்டிவ். பட் இங்கே வந்து சனி பகவான் மட்டும் நான்காம் பாவத்தில் போய் நிற்கிறார். நான்கில் அர்த்தாஷ்டம சனியாக நிற்கிறார். அப்போ அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனியில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைங்களா, அது எதாவது பண்ணிடுமா அப்படின்ட்டு ஒரு குழப்பம் ஒரு பதட்டம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுடைய லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்களுடைய லக்னம் ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தில் இந்த சனி பகவானாகப்பட்டவர் சுபரா பாவரான்னு பார்க்கணும். அவர் அந்த இடத்துல எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்னு பார்த்தோன்னா, இது கொஞ்சம் ஹை லெவலில் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுபராக இருந்து கம்பல்சரி உங்களை அவர் எந்த விதத்துலையும் ட்ரா பண்ண மாட்டார். அவரால் எந்த இடைஞ்சலும் இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். அப்போது அடுத்தது இருக்கக்கூடிய ராகு ப்ளஸ் கேது, இது எல்லாமே இதெல்லாம் எப்பேற்பட்ட மேன்மைகள் இந்த கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக நம்ம விவரமாக பார்க்கலாம். ஏன் இதை நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, தனுசு ராசி என்பர்கள் உண்மையை சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவோன்ற அளவுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே, எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் அடையிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாத்தையும் இழுத்து காரணமே இல்லாத சில விஷயங்களால் ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா உன்னை விட உங்களை விட குறைந்த முயற்சியும் எஃபர்ட்டும் முதலீடும் போட்டவங்க இன்னைக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிட்டாங்க. பட் நீங்கள் நிறைய சிரமங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதனால் ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ள. ஆனால் நிறைய அவமானங்களை கடந்து வந்து என்னைக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இந்த பாதிப்புகளால் நீங்கப்பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் இழப்புகளும் வேறு யார் சந்திச்சிருந்தாலும் இந்நேரம் இவ்வளோதான் லைஃப்ன்ற அளவுக்கு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற வைராகி இன்னும் அதிகமாகி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையணுன்ற எண்ணத்தோடு நிற்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்குள்ள உருவாகி இருக்கு. இதனுடைய பிரதிபலிப்பு இந்த வருடம் உங்களுக்கு வந்து சில கிரகங்களுடைய அமைப்புகள் பெரிய லெவலில் பாசிட்டிவ் உங்களுக்கு அளிக்க போகுது. அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தில் வந்து நிற்கிறாரு மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போது ராகுன்றது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடம். அந்த மூன்றாம் பாவத்தில் நிற்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இந்த சனி பகவானோ ராகு பகவானோ மூணு ஆறு மூணு ஆறு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்தாலே அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜாதகமாக மாறிடும். அப்போது ஒரு லக்னத்திற்கு அந்த பலம் கொடுக்குற இந்த ராகு அந்த மூன்றாம் பாவத்தில் வந்து நிற்கும் பொழுது எடுக்கிற காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகளை உண்டாக்கிடும். ஒன்று. ரெண்டாவது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பொறுத்தவரையிலும் கொடுக்க ஆரம்பித்தா அது அளவே இருக்காது, கணக்கே இருக்காது. தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் அங்கே இருக்கிறாரு. அப்போது நீங்கள் நிறைய அந்த தொழிலில் பட்ட இழப்புகளும் அதனால் அடைஞ்ச கடன் சார்ந்த பாதிப்புகளையும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு உண்டாக்கிடுவீங்க. உங்களுக்கு துரோகம் செய்தவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்குவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ராகு வந்து தொலைத்தொடர்பு, வெளிநாடு வரைக்குமே நீங்கள் வந்து தொழில் செய்கிற அளவுக்கு எல்லாமே சில வாய்ப்புகள் உருவாகும். சிலருடைய வாழ்க்கையில் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடைக்கும். கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், கிளம்பிடுங்க. அந்த வாய்ப்புகள் வெளிநாடோ வெளி ஸ்டேட்டோ இல்லை வெளி ஒரு டிஸ்ட்ரிக்கோ ஏதோ இடமாற்றங்கள் கிடைச்சா தாராளமாக இறங்கி செய்யுங்க. சிலர் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போது தொழில் ரீதியில் வளர்ச்சி இருக்குன்றது நூறு சதவீதம் உண்மையாயிடுச்சு. அடுத்தது வேலையில் சக்ஸஸ்ஃபுல் கிடைச்சிடும். கண்டிப்பாக நீங்கள் இத்தனை நாள் போட்ட எஃபர்ட்டுக்கு இப்போ உங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடந்த காலகட்டங்களில் நாலாம் வீட்டில் இருந்த ராகுவாலையும் ஆறாம் வீட்டில் இருந்த குருவாலையும் வேலையே இழக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
அவசரப்பட்டு ஒரு இடத்துல இருந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு சடனாக மூவ் பண்ணி அதுவும் போய் இதுக்கும் வழி இல்லாமல் அவசரப்பட்டு இங்கே வந்துட்டோமான்ற அளவுக்கு வேதனைப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்போது இதற்கு மேல் இதில் இந்த இடத்துல ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கண்டிப்பாக ஒரு கே வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற ஒரு நிலைகளை உருவாக்கிடும். நூறு சதவீதம் கிடைக்கும். டெம்பரவரியாக நீங்கள் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அதே நேரத்தில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், இது வரைக்கும் உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இப்போ நீங்கள் வளரக்கூடிய காலமாக, வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக உங்களை வந்து ஒரு நல்ல நீங்கள் ஒரு ஒரு பிரகாசமான உண்மையை சொல்லணும்னா பல பேருக்கு நடுவில் ஒரு வெளிச்சமாக நிற்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் ஒரு பிரபலமான ரீதியில் உங்களுக்குரிய ஒரு காலம் இந்த வருடம் உங்களுக்கு நிற்க போகுது. இதில் மருத்துவத்துறை சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, இது இவங்க இந்த இந்த துறையில் இருக்கிறவங்க புது புது முயற்சிகளால் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ஒரு பெரிய இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். இதில் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அவங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் டவுன் ஆகுது, அவங்களுக்குரிய மேன்மைகள் அதிகரிக்கலை, எதெடுத்தாலும் ஃபெயிலியர், எதெடுத்தாலும் அவங்க முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் அடைய மாட்டேங்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதுலேயும் தனுசு ராசி என்பவர்களின் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்பு, நாலாம் வீட்டில் இருந்த ராகு மூன்றாம் வீட்டுக்கு வந்துட்டார். அந்த நாளில் ராகு நின்று உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் எப்போ பார்த்தாலும் நோய், எது பார்த்தாலும் பிரச்சனை, அப்பப்போ படுத்து சோர்ந்து ஏதோ ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் உங்களுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக சிலருக்கு வந்து வாத சம்மந்தப்பட்ட நோய்களை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிகளால் ஒரு மாற்றங்களும் மாறுதல்களும் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் எடுத்து தடையாக இருக்கும், மணவர வரைக்கும் போய் கூட ரிஜெக்ட் ஆகிருக்கும். அது மீண்டுமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிளிக்காக போகுது. இதனால் ஒரு நல்ல மனநிறைவு அடைய போகிறீங்க. குடும்பத்தில் உங்களுக்கு முன்னாடி பிறந்த சகோதர சகோதரிகள் அவங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் உண்டாகும். அது மட்டுமல்ல, பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் வீடுன்றது ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம். ப்ளஸ் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் ரொம்ப முக்கியம். பாக்கியத்தில் கேது நிற்கக்கூடிய இந்த அமைப்பாலையும் அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய குரு பார்வையாலையும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி கடந்த காலகட்டங்களில் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைகள் இருந்திருக்கும். அந்த முடிவு, ஏன்னா சனி பார்வை கரெக்டாக ஐந்தாம் வீட்டில் விழுந்தது. அதனால் அங்கே சில குழப்பங்களும் குளறுபடிகளும் அவங்க வாழ்க்கை ரீதியில் ஒரு சில சிக்கல்கள், எடுத்த முடிவிலிருந்து மீண்டும் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. முயற்சிகள் பெரிய லெவலில் ஒரு மேன்மைகள் அளிக்கும். அது மட்டும் இல்லை, கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களை விட்டு விலகி போனவங்க, இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் எல்லாமே அப்படின்னு நினச்சி நம்பிக்கையோடு இருந்தீங்க. கடைசியில் அவங்க உங்களை வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய விரிசல்கள் விலகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலம். குடும்ப ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த தனுசு ராசி அன்பர்கள் மீண்டும் அந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சகஜமான ஒரு நல்ல ஒரு பிரகாசமான நிம்மதியான ஒரு கால அமைவுகளுக்கு அடியெடுத்து வைப்பீங்க. மொத்தத்தில் கடன் சுமைகள் நீங்கி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்ன பாவத்தை பொறுத்து திசா புத்திகள் மாறுபடும். கோச்சார ரீதியில் உங்களுக்கு இந்த பரல்கள் இருக்கு இல்லையா, இது உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பரல்கள் இந்த கிரகங்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து நாலுக்கு மேலே ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் நீங்கள் சாதிப்பீங்க. நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். ஒருவேளை நாலுக்கு கீழே டவுன் ஆகிட்டாலே டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.